விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் சேர்ந்து இதுவரைக்கும் பயனடையாதவர்கள், உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் மூவ் ஆச்சா ஆகலையா, டூல்ஸ் வாங்குறதுக்கு பணம் வருமா வராதா, ஒரு லட்சம் ரூபா வட்டி இல்லாத கடன் கிடைக்குமா கிடைக்காதா, இதை பற்றி எல்லாம் அப்ளிகேஷன் போட்டவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த டோல் ஃப்ரீ நம்பர் ரெண்டு நம்பர் இருக்குங்க. இப்போ என்னுடைய சட்டை மேலே உங்களுக்கு தெரிகிற மாதிரி எடிட் பண்ணி போடுவேன், இல்லைன்னா கமெண்ட் செக்ஷன்லேயும் இருக்கும். உள்ளே போய் அதை பார்த்துட்டு அந்த நம்பருக்கு, டோல் ஃப்ரீ நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுடைய விண்ணப்பத்துடைய நிலை என்னன்னு கேளுங்க. விண்ணப்பம் போடையிலேயே உங்களுக்கு ஒரு நம்பர் வந்திருக்கும் இல்லைங்களா உங்கள் செல்ஃபோனுக்கு, அந்த நம்பரை சொல்லி இதோடைய நிலை என்ன அப்படிங்கிறத கேளுங்க. அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கணுங்கிறது உங்களுக்கு சொல்லுவாங்க. இல்லை உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறதாங்கிறதையும் சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சுட்டு உடனடியாக இந்த தேர்தல் டயத்தில் நீங்கள் நடவடிக்கை எடுங்க. உங்களுக்கு அந்த திட்டத்தில் பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்மளுக்கு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. இதை நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. குறிப்பாக இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் சேர்ந்த உங்கள் நண்பர்கள் யாராவது இருப்பாங்க, அவங்களோட பகிர்ந்துக்குங்க. அவங்க இந்த டோல் ஃப்ரீ நம்பர் மூலியமாக தொடர்பு கொண்டு அவங்களுடைய விண்ணப்பத்தின் நிலையை அறிந்து கொண்டு அவங்களால முடிந்த அளவுக்கு போராடி இந்த லோனை வாங்கிக்கிட்டோம். நான் உங்கள் குரு. நன்றி, வணக்கம் மக்களே.